பேசுறதுக்காக ரேவதி மேடம் வராங்க. ஸோ அவங்கள பற்றி சொல்லவே தேவையில்லை. அவங்க வந்து ஒரு நீட்டுக்கு படித்து பாஸ் பண்ணதே பெரிய விஷயம். அதில் கோச்சிங் கொடுக்குறவங்களா இருக்காங்க. ஸோ பயாலஜியில் expert. So madam welcome.
Sir தேங்க்யூங்க sir. Thank you. Thanks a lot. Sir share ஆகுதாங்க சார்?
ஆகுது மேடம். எஸ், ப்ரெசன்டேஷன் போட்டு
ஓகேவாங்க சார்? கிளியர்?
இல்லை, கீழே தெரியலையே. கண்ட்ரோல் எல் போடுங்க. ஓகே, இப்போ கிளியர்.
ஸோ அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். நான் ரேவதி ரங்கசாமி, சென்னையிலிருந்து கனெக்ட் ஆயிருக்கேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் திரியோனைன். இப்போ இந்த த்ரியோனைன்னா என்னன்னா, இது ஒரு அமினோ ஆசிட். ஸோ நமக்கு எல்லாருக்குமே புரோட்டீன் பத்தி தெரியும். ஸோ புரோட்டீன் வந்து எதனால ஃபார்ம் ஆயிருக்குதுன்னா அமினோ ஆசிட்ஸ்னால தான் ஃபார்ம் ஆயிருக்குது. ஸோ 20 அமினோ ஆசிட்ஸ் இருக்கு, இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த 20ல 9 வந்து எசென்சியல் அமினோ ஆசிட், அத்தியாவசியமானது. அத்தியாவசியம்னா நம்ம வந்து உணவுல இருந்து மட்டும்தான் இந்த அமினோ ஆசிட்ஸ் நம்ம பாடிக்கு கொடுக்க முடியும். இந்த 9 அமினோ ஆசிடும் கரெக்டான அளவுல நம்ம டெய்லி எடுத்துக்கிட்டோம்னா அது நம்ம பாடிக்குள்ள போய் நிறைய மெட்டபாலிசம், அதாவது நிறைய ரியாக்ஷன்ஸ் பாடிக்குள்ள நடந்து அது மறுபடியும் 11 அமினோ ஆசிட்ஸை தானே பாடி தயாரிச்சுக்கும். அதனாலதான் அந்த 11 நான் எசென்சியல்னு சொல்றோம். தேவையில்லைன்னு அர்த்தம் கிடையாது, உணவு மூலமா கொடுக்க முடியாது. சோ உணவு மூலமா 9 அமினோ ஆசிடை கொடுத்தோம்னா பாடி வந்து அந்த 11 அமினோ ஆசிடை இதுல இருந்து எடுத்துக்கும். அப்போ இந்த 9 எசென்சியல் அமினோ ஆசிட்ஸ் எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு பாருங்க. ஒரு அமினோ ஆசிட் இல்லைனாலும் நம்ம கரெக்டான புரோட்டீன் நம்ம பாடிக்கு கிடைக்காது. ஸோ பாடி ஃபங்க்ஷன்ஸ் அஃபெக்ட் ஆகும். அந்த 9 அமினோ ஆசிட்ல ஒண்ணுதான் இந்த திரியோனைன். ஓகே, சரி. அப்ப இந்த திரியோனைன் எடுத்துக்கிட்டா என்ன ஆகும்? இது வந்து நம்ம புரோட்டீன் பேலன்ஸை கரெக்டா வச்சுக்குது. அப்புறம் கொலாஜன் அண்ட் எலாஸ்டின் சொல்லுவாங்க. நம்மளோட ஸ்கின் மசில் எல்லாம் பாருங்க, சதை இல்லாம உடம்பு எங்க இருக்கு? சோ அந்த சதை வந்து இப்படி இழுத்தோம்னா ஒரு எலாஸ்டிக் தன்மை வருது இல்லையா? இதெல்லாம் வந்து formed by elastin and collagen. So இது ஃபார்ம் ஆகிறதுக்கே திரியோனைன் தான் ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் மத்திய நரம்பு மண்டலம்னா என்ன? சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னா நம்மளோட பிரெயினும் ஸ்பைனல் கார்டும் தான் சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம். பிரெயின் வந்து நம்ம செய்யற எல்லா வேலைக்கும் ஆதாரம் பிரெயின் தான். ஆனா நம்ம பிரெயின் வந்து என்ன நினைக்குதோ அதை நம்ம ஒவ்வொரு உறுப்புக்கும் கடத்தணும் இல்லையா? அந்த மெசேஜை சென்ட் பண்ணணும் இல்லையா? அது வந்து நம்மளுடைய ஸ்பைனல் கார்டு மூலமா தான் அனுப்புது. ஸோ ஸ்பைனல் கார்டுல இருந்து நிறைய நரம்புகள் எல்லாம் கிளை கிளையா ஒவ்வொரு செல்லுக்கும் ஒவ்வொரு ஆர்கனுக்கும் போய் தான் அந்த மெசேஜஸை ஃபார்ம் பண்ணுது, மெசேஜை சென்ட் பண்ணுது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பிரெயினையும் ஸ்பைனல் கார்டையும் ஸ்ட்ராங் பண்றதுக்கு இந்த த்ரியோனைன் ரொம்ப அவசியம். அப்புறமா நம்மளோட லிவர் இருக்கு இல்லைங்களா, கல்லீரல். அதுல வந்து நம்ம இப்போ வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால நிறைய சாப்பிடுறோம். பீஸா, பர்கர், அதுல போட்டிருக்கிற ஏதோ ஃபேட் ஐட்டம்ஸ் எல்லாம் சாப்பிடுறோம். இதெல்லாம் வந்து நம்ம பாடியில போய் அப்படியே கொழுப்பா மாறி நம்மளோட லிவர்ல போய் ஸ்டே ஆயிருது, அப்படியே தங்கிருது. அப்ப இது எப்படி கரைக்கிறதுனா நம்ம நல்லா எக்ஸசைஸ் பண்ணி வாக்கிங் போய் இந்த மாதிரி பண்ணோம்னா ஓரளவுக்கு அதெல்லாம் கரையும். ஆனா நம்ம வந்து அவ்வளவு ரொம்ப அப்படியே கரைக்கிற அளவுக்கு எல்லாம் பெருசா எக்ஸசைஸ் பண்றது இல்ல. அப்போ அங்க வந்து கொழுப்பு சேர்ந்து நம்ம லிவர் வந்து ஃபேட்டி லிவரா மாறிடுது. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஃபேட்டி லிவர் தான், அது கிரேட் 1 கிரேட் 2 ஏதோ சொல்றாங்க. ஆனா த்ரியோனைன் கரெக்டா எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஃபேட்டி லிவர் வர்றத அவாய்ட் பண்ணுது, பிரிவென்ட் பண்ணுது. ஸோ நம்ம பாக்குறது எல்லாமே வந்து prevention is better than cure. எந்த ஒரு இதுவுமே நமக்கு வராம இருக்கிறதுக்காக தான் நம்ம முன்னேற்பாடா இது எல்லாத்தையும் எடுத்துக்கணும். அப்புறம் குடல் கோளாறுகள், நிறைய பேருக்கு அந்த பெருங்குடல்ல வந்து ஒரு ஏப்பம், அந்த அஜீரணம் அதெல்லாம் வரும்ல, அதையே தடுக்குது திரியோனைன். அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்திகள், நம்ம பாடியில இப்ப கொரோனா மாதிரி பெரிய பெரிய வைரஸ், இல்லைன்னா நமக்கு அடிக்கடி ஃபீவர் காஸ் பண்ற பாக்டீரியாஸ், ஸோ இந்த மாதிரி நிறைய கிருமிகள் வந்து நம்ம பாடியை அட்டாக் பண்ணா கூட அதை எதிர்த்து நம்மளோட இம்யூன் சிஸ்டம் வந்து நிறைய ஆன்டிபாடிஸ்ங்கிற எதிர்ப்பு சக்தியை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அதையே ப்ரொடியூஸ் பண்றதுக்கு இந்த திரியோனைன் நமக்கு ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் நம்மளோட ஹார்ட் இருக்கு இல்லைங்களா, ஹார்ட்டோட மசில் அது கரெக்டா நமக்கு இப்படி சுருங்கி சுருங்கி விரிஞ்சதுன்னா தான் நமக்கு பாடி ஃபுல்லா பிளட் சப்ளை ஆகும். நம்ம சாப்பிடுற உணவுல இருக்கிற நியூட்ரியன்ஸ் எல்லாமே பாடிக்கு போகும். ஸோ ஹார்ட்டோட மசிலை நல்லா ஸ்ட்ராங் பண்ணி வச்சுக்கிறதுக்கு இந்த திரியோனைன் ரொம்ப முக்கியம். அப்புறமா நம்மளோட தோல், குருத்து எலும்புன்னு பாத்தீங்கன்னா இந்த மூக்குக்கு முன்னாடி இருக்குல்ல சாஃப்ட் போன், கார்டிலேஜ்னு சொல்லுவோம். அதே மாதிரி காதுல இருக்கு இந்த கார்டிலேஜ். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இதெல்லாம் கனெக்டிவ் டிஷ்யூன்னு சொல்லுவாங்க. ஏன் கனெக்டிவ் டிஷ்யூனா ஒரு ஆர்கனையும், அதாவது நம்ம தோலையும் தோலுக்கு கீழே இருக்கிற சதையையும் கனெக்ட் பண்றதுக்கு ஒரு கனெக்டிவ் டிஷ்யூ இருக்குது. அதே மாதிரியே ஒரு எலும்பையும் இன்னொரு எலும்பையும் கனெக்ட் பண்றது வந்து லிகமெண்ட்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட எலும்போட நம்மளோட சதை கனெக்ட் ஆகணும் இல்லையா, அதுக்கு ஒரு கனெக்டிவ் டிஷ்யூ இருக்கு. அது பேரு டெண்டான்னு சொல்லுவாங்க, தசை நாண்கள் அதெல்லாம் சொல்லுவாங்க. சோ அந்த குருத்தெலும்புங்கிறது இந்த சாஃப்ட் போன் தான். இதையெல்லாம் உருவாக்குறதுக்கு திரியோனைன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறமா நான் இப்ப சொன்னேன் இல்லைங்களா டெண்டான்ஸ், அது வந்து நம்மளோட சதை வந்து நம்ம எலும்போட ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு வெள்ளை கலர்ல ஒண்ணு பிக்சர்ல காட்டுவாங்க. அதுதான் அப்படி இழுத்து பிடிச்சி கட்டி வைக்குது நம்மள. அது தசை நாண்கள். தசை நார்கள்னு பாத்தீங்கன்னா அந்த லிகமெண்ட்ஸ் சொல்லுவாங்க. போனும் போனும் ஜாயிண்ட் ஆகுற இடத்துல ரெண்டு போனையும் ஜாயின் பண்றது. அப்புறம் எலும்புகள், இதுல எல்லாமே கொலாஜன் ஃபார்ம் ஆகிறதுக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது நம்ம திரியோனைன். ஓகே, சரி. அடுத்தது பாத்தீங்கன்னா இது நமக்கு என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ், நன்மைகள் கொடுக்குதுன்னா விட்டமின் B12 உருவாகிறதுக்கு திரியோனைன் ரொம்ப முக்கியம். இப்ப B12 நமக்கு என்ன பண்ணுது, நம்ம சாப்பிடுற சாப்பாடு எனர்ஜியா மாறி எல்லா ஆர்கனுக்கு போறதுக்கு B12 வேணும் இல்லைங்களா. நம்மளோட நரம்பு மண்டலம், பிரெயின், ஸ்பைனல் கார்டு எல்லாமே நரம்புகளால் ஆக்கப்பட்டது. இது நல்லா வேணும்னா விட்டமின் B12 வேணும். அதே மாதிரி நம்மளோட பிளட் செல்ஸ் ஹீமோகுளோபின் இருக்கு இல்லைங்களா, அது உற்பத்திக்கு B12 வேணும். சோ இவ்வளவு இம்பார்ட்டன்டான B12 form ஆகணும்னா நமக்கு திரியோனைன் வேணும். ஓகே, அப்புறம் இது பார்த்துட்டோம், நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தை பலப்படுத்துகிறது. அப்புறம் லிவர், ஹார்ட் நல்லா வச்சுக்குது. ஓகே, இப்போ அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு டிசீஸ், என்னோட பேரு டைரோசினீமியா அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னா, இப்போ நம்ம ஒரு நான் சொன்னேன் இல்லையா 9 எசென்சியல் அமினோ ஆசிட் உணவுல இருந்து கொடுக்கணும்னு, அதுல ஃபினைல் அலனைன்னு ஒரு அமினோ ஆசிட் இருக்குது. அந்த அமினோ ஆசிட் வந்து நம்ம அந்த ஃபினைல் அலனைன் உணவு மூலமா எடுத்துக்கிட்டோம்னா பாடிக்குள்ள போய் நிறைய ரியாக்ஷன்ஸ் நடந்து அது டைரோசின்ங்கிற ஒரு நான் எசென்சியல் அமினோ ஆசிடா மாறணும். அந்த டைரோசின் தான் நம்ம மூளையிலிருந்து நரம்பு மண்டலத்து வழியா நம்மளோட மெசேஜஸ் எல்லாம் கண்டக்ட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் சொல்லுவாங்க, அதையெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுது. அது இல்லாம நம்ம ஹாப்பி ஹார்மோன்ஸ் எல்லாம் சொல்றோம் இல்லைங்களா, எபினெஃப்ரின், நார் எபினெஃப்ரின், டோபமைன், இதையெல்லாம் ப்ரொடியூஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்றது இந்த டைரோசின் தான். சோ அந்த டைரோசின் கரெக்டா ஃபார்ம் ஆகணும்னா நமக்கு திரியோனைன் கரெக்டா இருக்கணும். டைரோசின் வந்து கரெக்டா அங்க பிரேக்கப் ஆகல அப்படின்னா அதுக்கு ஒரு டைப் ஆஃப் டிசீஸ் வர்றதுதான் டைரோசினீமியா.
சரிங்களா? அப்புறம் ஸ்பைனல் ஸ்பாஸ்டிஸ்னா என்னன்னா, ஸ்பைன்னா நம்மளோட முதுகெலும்பு, அது ஸ்பைனல் கார்டு, நம்ம நரம்பு முதுகுல உள்ள போற நரம்பு மண்டலம். சோ இதுல சுத்தி இருக்கிற மசில்ஸ் எல்லாமே வந்து ஹார்ட் ஆயிரும். நமக்கு திரியோனைன் கரெக்டா இல்லைன்னா அதெல்லாம் ஹார்ட் ஆயிட்டு அவங்களுக்கு வந்து ரொம்ப பெயின் இருக்கும். அவங்களால அந்த பிரெயின்ல இருந்து ஸ்பைனல் கார்டு கரெக்டா வந்து கண்டக்ட் பண்ண முடியாது. அதே மாதிரியே ஃபீனைல் கீட்டோனியூரியானா என்னன்னா, அந்த ஃபினைல் அலனைன் டைரோசினா மாறணும் இல்லையா? அப்படி மாறுறதுக்கு நமக்கு திரியோனைன் வேணும். அப்ப திரியோனைன் பாடியில கம்மியா இருந்துச்சுன்னா ஃபினைல் அலனைன் டைரோசினா மாறாது. அப்படி மாறலைன்னா அது என்ன ஆகும்? அப்படியே பிரெயினுக்குள்ளேயே அக்குமுலேட் ஆயிரும் ஃபினைல் அலனைன். அப்படியே பிரெயின்லயே ஸ்டோர் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகுதுன்னா அந்த பர்சன்ஸ்க்கு வந்து மென்டல் ரிட்டார்ட்னஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அவங்களால திங்க் பண்ண முடியாது, சரியா ஆக்ட் பண்ண முடியாது. அதுதான் ஃபினைல் கீட்டோனியூரியான்னு சொல்லுவாங்க. ஓகே, சோ இந்த மாதிரி எல்லாம் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால திரியோனைன் நம்ம கரெக்டா எடுத்துக்கணும். அப்புறம் லூ கெக்ரிக் நோய், லூ கெக்ரிக் டிசீஸ்னா என்னன்னா, இப்போ நம்மளோட மூளையில இருந்து நரம்பு மண்டலம் வழியா வந்து மெசேஜஸ் எல்லாம் சென்ட் பண்ணுதுன்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்போ நம்ம கையில வந்து ஒண்ணு, நம்ம கையில ஒரு இது குத்துதுன்னு வச்சுக்கோங்களேன், கையில வந்து நமக்கு சென்சரி நியூரான்னு சொல்லுவோம். இதுதான் இங்கிருந்து அப்படியே எடுத்துட்டு போய் பிரெயினுக்கு கொடுக்குது. அப்ப பிரெயின் என்ன சொல்லும்? ஓகே குத்துதா, சரி அப்ப நீங்க தட்டி விடுங்க, இல்லைன்னா அதை தள்ளி விடுங்கன்னு ஏதோ ஒரு ஆர்டர் போடும் இல்லையா பிரெயின். சோ பிரெயின் வந்து ஆர்டர் போடுறத நமக்கு எடுத்துக்கிட்டு வர்றதோட வர நரம்புகளோட பேரு மோட்டார் நியூரான்ஸ் சொல்லுவோம். அந்த மோட்டார் நியூரான்ஸ் சில சமயத்துல அப்படியே எல்லாம் டேமேஜ் ஆயிரும். ஏன் டேமேஜ் ஆகுதுன்னா த்ரியோனைன் கரெக்டா இல்லைன்னா. அப்போ நம்ம மூளை அனுப்புற மெசேஜஸே நம்ம பாடி கரெக்டா டிரான்ஸ்பர் ஆகாது. அதனால த்ரியோனைன் கரெக்டா நம்ம எடுத்துக்கணும். இதுதான் லூ கெக்ரிக் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. சோ இது வராம ப்ரிவென்ட் பண்ணுது நமக்கு த்ரியோனைன். ஓகே, மீதி எல்லாமே பார்த்தோம். மசில்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுது. இணைப்பு திசுக்கள்னா அந்த கனெக்டிவ் டிஷ்யூ சொன்னேன் இல்லைங்களா? நம்ம பிளட் கூட ஒரு கனெக்டிவ் டிஷ்யூ தான். ஏன்னா எல்லா பார்ட்ஸையும் வந்து connect.
Madam 2 minutes more madam.
ஓகேங்க சார். எல்லா பார்ட்ஸ் ஆஃப் the பாடியும் கனெக்ட் பண்ணுது நம்ம பிளட். சோ அது மாதிரி நிறைய கனெக்டிவ் டிஷ்யூஸ் ஸ்ட்ராங் பண்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. ஏதாவது காயம் ஆயிருச்சுன்னா அந்த காயம் சீக்கிரமா சரியாகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் ஸ்ட்ரெஸ், நிறைய ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சு நல்ல தூக்கத்தை கொடுக்குது. பிளட் சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணுது இந்த த்ரியோனைன். சோ இவ்வளவு ஃபங்க்ஷன்ஸ் இருக்கிற த்ரியோனைன் நம்ம கரெக்டா எடுத்துக்கலன்னா என்ன ஆகும்னா, இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து இம்யூன் சிஸ்டத்தை இம்யூனிட்டி கொடுக்கறது, இது எல்லாமே அஃபெக்ட் ஆகும். நம்ம கனெக்டிவ் டிஷ்யூஸ் எதுவுமே சரியா ஃபார்ம் ஆகாது. இங்க பாருங்க, இந்த இடத்துல இருக்கிறதுல எப்படி எல்லாம் கனெக்டிவ் டிஷ்யூஸ் இருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த சதையை எலும்போட வைக்கிறது இது டெண்டான்ஸ், அப்புறம் ரெண்டு எலும்புகளை ஜாயின் பண்ற லிகமெண்ட்ஸ், இது வந்து கார்டிலேஜ், பிளட், இது எல்லாமே கனெக்டிவ் டிஷ்யூஸ். அப்புறம் நம்ம கல்லீரலை வந்து பாதுகாக்கிறதுக்கு த்ரியோனைன் வேணும். த்ரியோனைன் கம்மியா இருந்தா கல்லீரல் அஃபெக்ட் ஆகும். ஓகே, சரி, இது எந்த மாதிரி எதுல எல்லாம் இருக்கு நம்ம த்ரியோனைனா, இந்த மாதிரி உணவுகள் எல்லாம் இருக்கு. சரி, இப்ப இந்த த்ரியோனைன் கரெக்டா எடுத்துக்கணும். இதோட மத்த 9 எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸும் நம்ம கரெக்டான ப்ரொபோர்ஷன்ல எடுத்துக்கணும். ஆனா டெய்லி நம்ம எடுத்துக்கிற உணவுகள்ல இவ்வளவு கரெக்டான குவான்டிட்டி நம்ம எடுத்துக்கிறோமா? முதல்ல கரெக்டான புரோட்டீன் எடுத்துக்கிறோமானா நமக்கு இப்ப இருக்கிற பிஸி வேர்ல்ட்ல தெரியாதுதான், நம்ம கரெக்டா எடுத்துக்க மாட்டோம். அதுக்காக நம்ம சப்ளிமெண்ட்டை தேடி போகும்போது தான் நமக்கு கிடைக்கிற நம்மளோட வரப்பிரசாதமான நம்ம ஆம்வே நியூட்ரிலைட் புரோட்டீன். அப்போ டாக்டர் ரேஸ்டாண்ட் என்ன சொல்றாருன்னா, நம்ம சாப்பிடுற சாப்பாடு 40 30 30 இருக்கணும். சசி சார் அடிக்கடி மீட்டிங் சொல்லுவாங்க, 40% கார்போஹைட்ரேட், 30% புரோட்டீன், 30% ஃபேட் இருக்கணும்னு சொல்றாங்க. ஓகே, இப்ப நைட் வந்து நம்ம நல்லா தூங்கிட்டோம்னா பாடி வந்து நம்மளோட டேமேஜ் செல்ஸ் எல்லாம் வந்து ரிப்பேர் பண்ணி பண்ணி வச்சுக்கும். அப்போ காலையில எழுந்திரிச்சோன்னே பாடி வந்து புரோட்டீன் வேணும்னு கேட்கும். அப்போ நம்ம பிரேக்ஃபாஸ்ட் வந்து புரோட்டீனோட இருந்தா டெய்லியும் புரோட்டீன் எடுத்துக்கிட்டோம்னா பாடி அவ்வளவு சூப்பரா இருக்கும். இதுல Indian Council of Medical Research என்ன சொல்லுதுன்னா, நீங்க 60 கிலோ எடை இருந்தீங்கன்னா நீங்க ஒரு நாளைக்கு 60 கிராம் ஆஃப் புரோட்டீன் எடுத்துக்கணும், அதுதான் கரெக்டான அமௌண்ட் அப்படின்னு சொல்லுது இந்தியன் ICMR. Okay, அப்போ நம்ம நியூட்ரிலைட் புரோட்டீன் இதுதான் ஆல் பிளான்ட் புரோட்டீன் பவுடர். இது எதுல இருந்து எடுக்கிறாங்கன்னா சோயா, எல்லோ பட்டாணி, அப்புறம் கோதுமை, இதுல இருந்து எடுக்கிறாங்க. இதுல இந்த 9 அமினோ ஆசிடும் எந்த அளவுல இருக்கணுமோ அந்த அளவுக்கு கரெக்டா இருக்குது. இதுல இருக்கிற ஒரு ஒயிட் பெரிய ஸ்கூப்ல நமக்கு 10 கிராம்ஸ் ஆஃப் புரோட்டீன். நீங்க ஒரு நாளைக்கு ஒரு ஸ்கூப் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான 10 கிராம்ஸ் ஆஃப் புரோட்டீன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க 50 கிலோ இருக்கிறீங்களா, 5 ஸ்கூப் ஒரு நாளைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா பக்காவா 50 கிராம் ஆஃப் புரோட்டீன் உங்க பாடி கிடைச்சிரும். இது வந்து எல்லாருமே எடுத்துக்கலாம், குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் எடுத்துக்கிட்டு பாடி ஃபுல்லாவே புரோட்டீனாலான மசில்ஸ் இது எல்லாத்தையும் நல்லா ஆரோக்கியமா சூப்பரா வச்சுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இதனோட அமௌண்ட் பாத்தீங்கன்னா 1 kg நம்மளோட பிரைஸ் வந்து 3737 37. ஸோ எல்லாரும் 1 kg protein வாங்கிக்கோங்க. ஃபேட் டு ஃபிட்ல வந்து எல்லாம் என்ஜாய் பண்ணுங்க. பாடியை ட்ரிம்மா வச்சுக்கோங்க. ஹெல்த், வெல்த், ரிலேஷன்ஷிப் எல்லாத்துலயும் நல்லா இருக்கும்னு கேட்டுக்கிறேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த சசி சாருக்கும், என்னோட leaders Soundararajan sir, Muthukumar sir and Prakash sir, Malathi ma'am, அப்புறம் சத்யா மேம், எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks.